Maharashtra seven பிளேஸில் உள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய பால் உற்பத்தி செய்யும் மாநிலங்களில் ஒன்றாக மகாராஷ்டிராவும் அறியப்படுகிறது. மாநிலம் ஆண்டுதோறும் சுமார் ஏழு புள்ளி எழுநூற்றி முப்பத்தி நான்கு மில்லியன் டன் பால் உற்பத்தி செய்கிறது. எம்ஆர்எஸ் டிஎம்எம் கூட்டமைப்பால் விற்கப்படும் ஒரு பெரிய பிராண்ட் மகானந்தா ஆகும். மத்திய பிரதேஷ் சிக்ஸ் பிளேஸில் உள்ளது. மத்திய பிரதேசம் ஆண்டுதோறும் எட்டு புள்ளி எட்நூற்றி முப்பத்தி எட்டு மில்லியன் டன்கள் என்ற சாதனையுடன் ஆறு சதவீத பால் உற்பத்தியை பகிர்ந்து கொள்கிறது. சாஞ்சி என்ற பெயரில் பால் விற்பனை செய்யும் பால் கூட்டமைப்பு உள்ளது. பால் உற்பத்தியின் அடிப்படையில் இந்தியாவின் முன்னணி மாநிலங்களில் மத்திய பிரதேசம் மிகப்பெரிய பங்காற்றுகிறது. பஞ்சாப் ஃபிஃப்த் பிளேஸில் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஒன்பது புள்ளி எழுநூற்றி பதினான்கு மில்லியன் டன் பால் உற்பத்தி செய்துள்ளது. பால் உற்பத்தியில் பஞ்சாப் ஐந்தாவது இடத்தில் உள்ளது. நாட்டின் மொத்த பால் உற்பத்தியில் மாநிலம் ஏழு சதவீதம் பங்கு வகிக்கிறது. குஜராத் ஃபோர்த் பிளேஸில் உள்ளது. குஜராத் மிகவும் புகழ்பெற்ற இடங்களில் ஒன்றாகும். இதனால் பால் உற்பத்தியின் அடிப்படையில் இந்தியாவின் முன்னணி மாநிலங்களின் பட்டியலில் நான்காவது இடத்தில் உள்ளது. இது நாட்டின் மிகப்பெரிய நாட்குறிப்பை கொண்டுள்ளது. அமுல் மொத்த பால் உற்பத்தி ஒவ்வொரு ஆண்டும் பத்து புள்ளி முன்னூற்றி பதினைந்து மில்லியன் டன்களாக கணக்கிடப்பட்டுள்ளன. ஆந்திர பிரதேஷ் தேர்ட் பிளேஸில் உள்ளது. இந்தியாவின் பால் உற்பத்தியில் மூன்றாவது இடத்தில் உள்ள மாநிலத்தின் பங்கு ஒன்பது சதவீதமாகும். பாலின் மொத்த நிகர உற்பத்தி ஆண்டுதோறும் சுமார் பனிரெண்டு புள்ளி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு மில்லியன் டன்களாக உள்ளன. பால் ஆந்திராவில் கோகோ மற்றும் பால் நிலம் என்று குறிப்பிடப்படுகின்றனர். ராஜஸ்தான் செகண்ட் பிளேஸ் உள்ளது. ஆச்சரியப்பட வேண்டாம், ஆனால் ராஜஸ்தான் இந்தியாவில் பால் உற்பத்தியில் இரண்டாவது பெரிய மாநிலமாக உள்ளது. மாநிலம் ஆண்டுக்கு சராசரியாக பதிமூன்று புள்ளி தொண்ணூற்றி நான்கு மில்லியன் டன் பால் உற்பத்தி செய்வதாக பதிவுகள் குறிப்பிடுகின்றன. உத்தரப்பிரதேசம் ஃபர்ஸ்ட் பிளேஸில் உள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் மக்கள் தொகையை கருத்தில் கொண்டு பாலின் தேவையும் அதிகமாக உள்ளது. இதனால் அதிக உற்பத்தி உள்ளது. நாட்டின் மொத்த பால் உற்பத்தியில் பதினேழு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீதம் மாநிலம் பகிர்ந்து கொள்கிறது. ஒட்டுமொத்தமாக பால் உற்பத்தி ஆண்டுக்கு சுமார் இருபத்தி மூன்று புள்ளி முப்பத்தி மூன்று மில்லியன் டன்களாக உள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.